ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராள் ஆபிரகாமை நோக்கி, ஒருவேளை அந்த அடிமை மகளையும் புறம்பே தள்ளும் என்று சொல்லி அவளை துரத்திவிடும் என்று சொல்லி அந்த சாராள் சொன்ன பிற்பாடு அந்த வார்த்தைக்கும் அவன் செவி கொடுக்கிறான். அது ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவருடைய சித்தம். அதன்படி இந்த ஆபிரகாம் இந்த வேலைக்காரியாகிய இந்த அடிமை பெண்ணாகிய சாராளை அழைத்து அதிகாலையிலே எழுந்து அப்பத்தை கொடுத்து ஒரு தண்ணீர் துருத்தியை அவள் கையிலே கொடுத்து அவள் என்ன செய்துவிட்டான்? அனுப்பிவிட்டான். இதைத்தான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அவனை அனுப்ப அவளை அனுப்பிவிட்டான். ஒருவேளை ஒரு குழந்தை தாய் ஆபிரகாமுடைய வீட்டிலே இருக்கிற வரைக்கும் ஒருவேளை அவருடைய வாழ்விலே ஒருவேளை இந்த உலகத்திற்குரிய எல்லா நன்மைகளையும் அவள் பெற்றிருக்க கூடும். உலகத்திற்குரிய எல்லா நன்மைகளையும் அவள் அனுபவித்திருக்க கூடும். ஆனால் வெளியே துரத்தி விடப்படுகிறான். வெளியே துரத்தி விடப்படும் பொழுது அவளிடத்தில் இருக்கக்கூடியது கொஞ்சம் அப்பம், ஒரு துருத்திலே தண்ணீர், இது மாத்திரமே அவளிடத்தில் கொடுக்கப்பட்டு அவள் துரத்தி விடப்பட்டாள் என்பதை நாம் வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். அவளை அனுப்பிவிட்டான். அவள் புறப்பட்டு போய் பெயெர்செபாவின் வனாந்தரத்தில் என்ன செய்தாளாம்? அலைந்து திரிந்தாள். பெயெர்செபாவின் வனாந்தரத்திலே அவள் அலைந்து திரிந்தாள். ஏன் அவள் அலைந்து திரிந்தாள்? ஒருவேளை வேத வசனங்களை தொடர்ந்து அடுத்த வசனங்களிலே வாசித்து பார்க்கும் பொழுது, ஒருவேளை ஆண்டவர் அந்த பெயெர்செபாவின் வனாந்தரத்தில் அலைந்து திரிந்த அந்த ஆகாருடைய அலைச்சலை, ஒருவேளை அந்த ஆகாருடைய கண்ணீரை காண்கிறார், பிள்ளைகளுடைய அழுகையின் சத்தத்தை கேட்கிறார். ஆண்டவர் ஆகாருடைய கண்ணீரை ஒருவேளை கண்களை திறந்து ஒரு ஊற்றை என்ன செய்கிறார்? காண்பிக்கிறார். அந்த ஊற்றை காண்பிக்கிறது நிமித்தமாய் அதனுடைய தண்ணீரை மொண்டு தானும் தன் பிள்ளையும் குடித்து பிழைத்துக் கொண்டார்கள். ஆண்டவர் அந்த வனாந்தரத்திலே ஆகாருக்கு தரிசனமாகி ஆகாரோடு கூட ஆண்டவர் பேசி அவளை என்ன செய்கிறார்? இஸ்மவேலையை என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன் சத்தமாய், அல்லேலூயா. இஸ்மவேலை என்ன செய்கிறார்? ஆசீர்வதித்தான். ஆண்டவர் ஆசீர்வதித்தான். வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். வனாந்தரத்திலே அவள் அலைந்து திரிந்து அந்த ஆகாருடைய வாழ்விலே ஆண்டவர் ஒரு துறவை காண்பித்து அதிலே தண்ணீரை மொண்டு குடித்து பிழைத்து ஆண்டவர் அவரோடு கூட பேசி அந்த ஆகாருடைய சந்ததியை ஆசீர்வதித்தார் என்பதை நாம் இந்த வேதத்தின் பகுதியிலே நாம் வாசித்து பார்க்கிறோம். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ஒருவேளை இந்த ஆகார் எப்படி வனாந்தரத்திலே அவள் அலைந்து திரிந்தாலோ, அவள் ஏன் அவள் ஆகார் அந்த வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள்? அடுத்து அவளுக்கு என்ன செய்வது என்று சொல்லி என்ன செய்யாது தெரியாது. அடுத்து என்ன நடக்க போகிறது அந்த ஆகாருக்கு என்ன செய்யாது? தெரியாது. அடுத்து எந்த வழியா நம்ம என்ன செய்யணும்? போகணும். எந்த வழியா போகணும்? இதே இது வனாந்தரத்திலே பிரயாணப்பட்டான்னு சொன்னா வனாந்தரத்தை கடந்து என்ன செஞ்சிருவான்? போயிடுவான். நான் சொல்றது புரியுதுல்ல? வனாந்தரத்திலே பிரயாணப்பட்டாள் என்று சொன்னால் அந்த வனாந்தரத்தை கடந்து அவள் போய்விடுவாள். ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவள் வனாந்தரத்திலே அலைந்து என்ன செய்தாள்? திரிந்தாள். அந்த பிரயாணத்திற்கும் அலைந்து திரிகிறதற்கும் என்ன இருக்கு? வித்தியாசம் இருக்கு. இப்போ வந்து ஒருத்தர் இங்க இருந்து உடன்குடியில இருந்து வாரான்னு வைங்களேன், எங்க போனோம்? பொத்தக்காரன் விலைக்கு போனோம். பொத்தக்காரன் விலைக்கு போனோம்னா அவர் அப்படியே வந்து நம்ம ஆத்து வழியா அப்படியே அன்பு நகரத்து வழியா பிரயாணப்பட்டு என்ன செஞ்சிருவாரு? போயிடுவார். அதே ஆளு அப்படியே ஆத்துக்குள்ள வந்து அலைந்து திருத்திக்கிட்டாருன்னு வைங்களேன், அவருக்கு என்ன தெரியல? அது தெரியல, வழி தெரியாம அவர் ஆத்துக்குள்ள என்ன செஞ்சிட்டு இருக்காரு? அலைந்து தெரியல. அங்க போறாரு, இங்க போறாரு, என்ன செய்வது என்று தெரியல தெரியல என்ன செய்வது தெரியல, வழி தெரியல, அடுத்து என்ன செய்யணும் ஒண்ணுமே தெரியல. அந்த ஒரு சூழ்நிலையில் தான் ஆகார் அலைந்து திரிந்து கொண்டிருந்தாள். வழி தெரியாமல் என்ன செய்வது என்று சொல்லி அறியாமல் அடுத்து என்ன செய்வது என்பதற்கு ஒருவேளை பலன் இல்லாதவளாய் பலன் இல்லாதவளாய் அடுத்து செய்வதற்குரிய ஒரு ஒருவேளை இந்த உலகத்துல நம்ம சொல்லுவோம்னா ஏதாவது கொஞ்சம் இருந்தா கூட அதை வச்சு என்ன செஞ்சிடலாம், பிழைச்சுக்கிடலாம் அப்படின்னு என்ன செய்வோம் சொல்லுவோம். அந்த வழி கூட ஆகாருக்கு என்ன செய்யல இல்ல. ஏதோ கொஞ்சம் இருந்தா கூட அதை வச்சு பிழைச்சுக்கிடலாம்னா அந்த வழி கூட என்ன செய்யல இல்ல. அந்த கொஞ்சம் கூட அந்த ஆகாருக்கு இல்லை. அந்த சூழ்நிலையில் அவள் அலைந்து திரிந்தால் ஆண்டவர் அந்த ஆகாரை கண்டார், பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். அந்த ஆகாருடைய அலைச்சலை கண்டு ஆண்டவர் புறவை அவள் கண்களுக்கு காண்பித்து அந்த தண்ணீரை மொண்டு குடித்து ஆண்டவர் அந்த இடத்திலே அவர்களை ஆசீர்வதிக்கிறது நாம் வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். அன்பானவர்களே, அதே ஆண்டவரை நாம் தேடிக் கொண்டிருக்கிறோம், அதே ஆண்டவரை நாம் தொழுது கொள்ளுகிறோம், அதே ஆண்டவருக்கு நாம் ஆராதனை செய்து கொண்டிருக்கிறோம். அதே ஆண்டவர் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை நாம் இந்த ஆகாரை போல நாம் அலைந்து திரிந்து கொண்டிருக்கலாம். என்ன செய்வது, எது செய்வது, கொஞ்சம் கூட வழி இல்லையே, எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறதே, அடுத்து செல்வதற்குரிய எந்த ஒரு வழியும் என்னுடைய வாழ்க்கையிலே இல்லையே என்று சொல்லி நாம் அலைந்து திரிந்து கொண்டிருக்கலாம். அந்த ஆகாரை கண்ட தெய்வன், ஆகாரின் பிள்ளையினுடைய சத்தத்தை கேட்ட ஆண்டவர் நம்மையும் அவர் காண்கிறவராயிருக்கிறார். நம்முடைய சத்தத்தையும் அவர் என்ன செய்கிறார்? கேட்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படக்கூடிய அந்த வனாந்தர அலைச்சலை அவர் மாற்றுகிறவர் மாற்றுகிறவர். அவர் என்ன செய்வார்?
அவர் என்ன செஞ்சா எனக்கு என்ன? அப்படிதானே? அவர் என்ன செஞ்சா? அல்லேலூயா. என்ன செய்வார் சொல்லுங்க? என்ன செய்வார்? வனாந்தர வழியை என்ன செய்வார்? அது எதுக்கு மாற்றுவார். அல்லேலூயா. நம்ம தேவ சமூகத்துல நம்ம எவ்வளவாய் அறிக்கை பண்ணுகிறோமோ அது நிமித்தமாகவே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். கேட்கிற பிள்ளைதான் என்ன செய்யும்? ஒரு பிள்ளை வந்து நம்ம வீட்டுல அமைதியாவே இருக்குன்னு வைங்களேன், வீட்டுக்குள்ள வந்துட்டு ஒரு தேவைக்காண்டி அமைதியாவே இருக்கு, நம்ம என்ன செய்வோம்? நமக்கு தெரியுமா? கேட்டாதான் என்ன செய்யும்? கிடை ஆலயத்துல வந்துட்டு நம்ம அமைதியா இருப்போம்னா என்ன செய்யாது? ஒண்ணுமே கிடைக்காது. அல்லேலூயா. அப்ப ஆகாருடைய வனாந்தரத்தை மாற்றின ஆண்டவர், ஆகாருடைய வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தவருடைய அலைச்சலை கண்டு ஆண்டவர் ஒரு துறவை உண்டாக்கி அவருடைய அலைச்சலை மாற்றின ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலும் காணப்படக்கூடிய இந்த வனாந்தர அலைச்சலை மாற்றுகிறவராய் என்ன செய்கிறார்? இருக்கிறார். அல்லேலூயா. சொல்லுவோம் அல்லேலூயா. அவர் மாற்றுவார், மாற்றுவார். ஆனால் வேதத்தை திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படக்கூடிய இந்த வனாந்தரம் மாறும், வனாந்தரம் மாறும். இந்த வனாந்தரத்திலே ஒரு ஆகார் அலைந்து திரிகிறதை போல திரிந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வாழ்விலே எப்பொழுது ஒரு மாற்றம் ஏற்படும்? எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு செழிப்பு உண்டாகும்? எப்பொழுது நாம் விரும்புகிற காரியம் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும்? அந்த வனாந்தரம் எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில மாறும்? ஆண்டவர் மாற்றுவார், மாற்றுவார். ஆனால் எப்பொழுது வேதத்தை நாம் திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது வேத வசனங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, ஆண்டவர் நம்முடைய வனாந்தரத்தை மாற்ற வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வனாந்தர வாழ்வு செழிப்பாய் மாற வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய காரியங்களை வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. முதலாவதாக திருப்பி யோவேல் தீர்க்கதரிசியின் புத்தகத்துல இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நாம் ஒருவர் வாசிக்கலாம். யோவேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். வெளியின் மிருகங்களே பயப்படாதீங்கள், வனாந்தரத்திலே மேய்ச்சல் உண்டாகும், விருட்சங்கள் காய்களை காய்க்கும், அத்திமரமும் திராட்சை செடியும் பலனை தரும். அல்லேலூயா. சொல்லுவோம் அல்லேலூயா. கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசியின் மூலமாய் உரைக்கிறதை வாசிக்கிறோம். வெளியின் மிருகங்களே பயப்படாதீங்கள், வனாந்தரத்துல என்ன உண்டாகுமா? வனாந்தரத்துல மேய்ச்சல் உண்டாகும். வனாந்தரத்துல மேய்ச்சலை காண்பது என்பது அரிது. மேய்ச்சலை காண்பது என்பது அரிது. வனாந்தரனால இது வெறும் வெட்டாந்தரையா தான் என்ன செய்யும்? இருக்கும். அல்லது மணல் மேடாகவே தான் என்ன செய்யும்? இருக்கும். அங்க மேய்ச்சலை காண்பது அரிது. அங்கு ஒரு மரம் முளைத்து அது காய்த்து அது ஒருவேளை பலன் கொடுப்பது என்பது அரிது. அது இயலாத காரியம், அது முடியாது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், வனாந்தரத்தில் என்ன உண்டாகுமா? மேய்ச்சல் உண்டாகும். அப்ப வனாந்தரத்தில் செழிப்பு உண்டாகும். வேத வசனம் சொல்லுகிறது, விருட்சங்கள் காய்கள் என்ன செய்யும்? காய்க்கும். அத்திமரமும் திராட்சை செடி என்ன செய்யுமா? பலன் கொடுக்கும், பலன் கொடுக்கும். அப்ப வனாந்தரத்துல அங்க ஒரு மாற்றத்தை ஆண்டவர் ஏற்படுத்துகிறார். வனாந்தரத்தில் ஒரு செழிப்பு உண்டாகிறது, மேய்ச்சல் உண்டாகிறது, அத்திமரம் திராட்சை செடி பலன் கொடுக்கிறது, விருட்சங்கள் காய் காய்க்கிறது, ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. அதே ஆண்டவர் தான் வனாந்தரத்தை மாற்றுகிறவராக இருக்கிறார். ஆனால் அந்த தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது சொல்லுகிறார், எப்பொழுது அந்த வனாந்தரத்தில் மேய்ச்சல் உண்டாகும் என்று சொன்னால், அந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பதிமூன்றாவது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். பதிமூன்று ரெண்டு பதிமூணு, யோவேல் ரெண்டு பதிமூணு. நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் என்ன செய்யுங்கள்? திரும்புங்கள். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அப்பொழுது வனாந்தரத்தில் மேய்ச்சல் உண்டாகும், விருட்சங்கள் காய்களை காய்க்கும், அத்திமரமும் திராட்சை செடியும் என்ன செய்ய தரும்? என்ன தரும்? பலன் தரும். வனாந்தரம் மாறும் ஐயா. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், இந்த வனாந்தரம் என்னைக்கு மாறும், ஒரு நாளும் மாறாது என்று சொல்லி. ஒருடைய வாழ்நாள் இதுதான், என்னுடைய வாழ்நாளிலே முழுவதும் நான் வனாந்தரத்தில் தான் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அதே வனாந்தரத்திலே ஆண்டவர் மேய்ச்சலை உண்டாக்குவார். எப்பொழுது? உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் திரும்புவீர்கள் என்று சொன்னால், திரும்புவீர்கள் என்று சொன்னால், வார்த்தை சொல்கிறது, வனாந்தரத்தில் என்ன உண்டாகும்? மேய்ச்சல் உண்டாகும். வனாந்தரம் செழிப்பாய் மாறும் ஐயா, மாறும் அம்மா. உங்களுடைய வாழ்விலே காணப்படக்கூடிய வனாந்தரத்திற்கு ஒரு முடிவு வரும், ஒரு முற்றுப்புள்ளி வரும், ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அலைந்து திரிந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்வில் ஒரு அமைதி வரும். ஆண்டவர் அதை தருவார். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், நாம் செய்ய வேண்டிய காரியம், நம்முடைய இருதயம் கிழிக்கப்பட வேண்டும், நம்முடைய இருதயம் உடைக்கப்பட வேண்டும். இருதயம் கிழிக்கப்பட்டு தேவனாகிய கர்த்தருக்கு நேராக நாம் என்ன செய்யணும்? திரும்பணும், திரும்பணும். சும்மா நம்ம மனம் போன போக்குல வாழ்ந்துகிட்டு மனமோன போக்கில நம்ம நடந்துகிட்டு என்னுடைய வனாந்தரம் மாறலன்னா அது ஒரு நாள் என்ன செய்யாது? மாறாது. நம்முடைய இஷ்டம் போல வாழுவோம், இஷ்டம் போல நடப்போம். என்னுடைய மனம் எதை விரும்புகிறதோ அதை செய்வேன். வனாந்தர அலைச்சல் ஒரு நாளும் மாறாது, ஒரு நாளும் மாறாது. அன்பருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் இருதயங்கள் கிழிக்கப்பட வேண்டும், உடைக்கப்பட வேண்டும். இருதயம் ஆண்டவர் வார்த்தை, ஆண்டவருடைய வசனங்களை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது இருதயம் உடைக்கப்பட்டவர்களாய் அதற்கு நேராக நம்முடைய இருதயத்தை நாம் திருப்பணும், திருப்பணும். அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டு இருதயம், நம்முடைய இருதயம் கடினப்படுத்தப்படும் என்று சொன்னால், உடைக்கப்படவில்லை என்று சொன்னால், இருதயம் கிழிக்கப்படவில்லை என்று சொன்னால் அதனுடைய முடிவு பரிதாபம் என்பதை வேதம் சொல்லுகிறது. முடிவு பரிதாபம். அதே வார்த்தையை கேட்டு நம்முடைய இருதயம் கிழிக்கப்படும் பொழுது, நம்முடைய இருதயம் உடைக்கப்படும் பொழுது, நம்முடைய வனாந்தரத்திலே ஒரு மேய்ச்சல் உண்டாகும், ஒரு செழிப்பு உண்டாகும். தாவீதினிடத்திலே நாத்தான் தீர்க்கதரிசி வந்தான். நீயே அந்த மனுஷன், நீயே அந்த மனுஷன். இருதயம் என்ன செய்தது? கிழிக்கப்பட்டது, உடைக்கப்பட்டது. ஐயோ நான் பாவம் செய்தேனே, ஐயோ நான் பாவம் செய்தேன். இதுதான் தாவீதினுடைய அனுபவத்திலே சொல்லும் பொழுது சொல்லுகிறான், நொறுங்குண்ட இருதயத்தை என்ன செய்வதில்லை, புறக்கணிக்கவில்லை. நொறுங்குண்ட இருதயம், நறுங்குண்ட இருதயம், உடைக்கப்பட்ட இருதயம். நம்முடைய வாழ்விலே இருதயம் கடினப்படுத்தப்பட கடினப்படுத்தப்பட நம்முடைய வாழ்வின் மனாந்தரம் மாறுகிறது இல்லை. அதே நேரத்தில் நம்முடைய இருதயம் கிழிக்கப்பட்டு ஆண்டவருக்கு நேராக நாம் திரும்புவோம் என்று சொன்னால் வனாந்தரத்திலே மேய்ச்சல் உண்டாகும், விருட்சங்கள் காய்களை காய்க்கும், அத்திமரமும் திராட்சை செடியும் என்ன செய்யும்? பலனை கொடுக்கும். வனாந்தரத்தில் ஒரு செழிப்பை ஆண்டவர் என்ன செய்வார்? தருவார். அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. முதலாவது காரியம், நம்முடைய இருதயம் என்ன செய்யப்பட வேண்டும்? கிழிக்கப்பட வேண்டும், உடைக்கப்பட வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். மனம் என்ன செய்ய வேண்டும்? திரும்ப வேண்டும். இரண்டாவது, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நாம் ஒருவர் வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். அப்பொழுது முடவன் மானை போல் குதிப்பான், ஊமையின் நாவு கம்பிருக்கும், வனாந்தரத்திலே தண்ணீர் வரும். வேத வசனம் சொல்லுகிறது, வனாந்தரத்திலே தண்ணீர் வரும், கடு வெளியிலே ஆறுகள் என்ன செய்வரும்? பாய்ந்து ஓடும். வனாந்தரத்துல தண்ணீரை பார்ப்பது என்பது அரிதான முடியாது. வனாந்திரத்துல தண்ணீர் என்ன செய்ய முடியாது, பார்க்கவே முடியாது. கடு வெளியிலே ஆறுகளை என்ன செய்ய முடியாது, காண முடியாது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, வனாந்தரத்திலே தண்ணீர் உண்டாகும், கடுவெளியிலே ஆறுகள் என்ன செய்யுமா, பாய்ந்து ஓடும். வனாந்தரத்துல தண்ணீரை ஆண்டவர் என்ன செய்வார்? உண்டாக்குவார், உண்டாக்குவார். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், வனாந்தரையா இங்க எங்கயா தண்ணி கிடைக்கும், வனாந்தரத்துல எங்கயா நம்ம தண்ணி கண்டுபிடிக்க முடியும், வனாந்தரத்துல நம்ம அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறோம், நமக்கு வழியே இல்லை, தண்ணீரே இல்லை, தாகத்தோடு கூட ஏக்கத்தோடு கூட நம்ம அலைந்து திரிந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் வனாந்தரத்திலே தண்ணீரை உண்டு பண்ணுகிறவர், கடுவெளியிலே ஆறுகளை அவர் பாய்ந்தோட பண்ணுகிறவர், அந்த வனாந்தரத்திலே ஒரு மாற்றத்தை ஆண்டவர் ஏற்படுத்துகிறவர். எப்பொழுது அது மாறும்? எப்பொழுது வனாந்தரத்திலே தண்ணீர் பாய்ந்தோடும்? எப்பொழுது கடுவெளியிலே ஆறுகள் உண்டாகும்? அதே அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய மூன்றாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால் வசனம் சொல்கிறது, வாசிக்கலாம். அந்த ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள், அப்பொழுது வனாந்தரத்திலே தண்ணீர்களும் கடு வெளியிலே ஆறுகளும் என்ன செய்யும், பாய்ந்து ஓடும். எப்பொழுது தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். தளர்ந்த கைகள், தள்ளாடுகிற முழங்கால்கள், சோர்ந்து போயிட்டோம், சோர்ந்து போயிட்டோம். அநேக நேரங்களை நம்ம சொல்லுவோம், இன்னைக்கு மனிதர்கள் சொல்லக்கூடிய காரியங்கள், இத்தனை நாட்கள் செபித்து பார்த்தாச்சு, இத்தனை நாட்கள் இதெல்லாம் செஞ்சு பார்த்தாச்சு, ஒரு வழி என்ன செய்யல, இல்ல, அவ்வளவுதான், அவ்வளவுதான். இத்தனை நாட்கள் பிரயாசப்பட்டாச்சு, இத்தனை நாட்களாய் தெய்வ சமூகத்திலே காத்திருந்து செபித்து பார்த்தாச்சு, ஆலயத்துக்கு போய் பார்த்தாச்சு, ஆனா ஒரு வழி என்ன செய்யல, இல்ல, சோர்ந்து போனோம், சோர்ந்து போனோம், சோர்ந்து போய் செபிப்பதை விட்டு விடுகிறோம், ஆலயத்துக்கு வருகிறதை விட்டு விடுகிறோம், பிரயாசப்படுகிறதை என்ன செய்து விடுகிறோம், விட்டுறோம். அப்படிதானே விட்டுறோம். இனி அவ்வளவுதான், இனி அவ்வளவுதான், அதை விட்டுறோம். ஆலயத்துக்கு வருகிறதில்லை, செபிப்பதில்லை, வேதத்தை வாசிப்பதில்லை, பிரயாசப்படுகிறதில்லை, விட்டு விடுகிறோம், சோர்ந்து போகிறோம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நீங்கள் தள்ளாடுகிற ஒருவேளை தளர்ந்து போயிருக்கக்கூடிய உங்களுடைய கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடுகிற உங்களுடைய முழங்கால்கள் என்ன செய்யுங்கள், பலப்படுத்துங்கள். மறுபடியுமாக நீங்கள் பலப்படுத்துங்கள். தெய்வ சமூகத்துக்கு வாங்க, ஜெபம் பண்ணுங்க, ஒருவேளை நீங்க மறந்திருக்கலாம், நீங்க விட்டிருக்கலாம், ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறதில்ல, விடுகிறது இல்லை. ஆண்டவர் மறக்கிறது இல்லை, மறக்கிறது இல்லை. நம்ம விட்டிருக்கலாம், அவ்வளவுதான் சொல்லி, ஆனால் ஆண்டவர் அதை விடுகிறது இல்லை. எனவே வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம், தளர்ந்த நம்முடைய கைகள் திடப்படுத்தப்படணும், தள்ளாடுகிற நம்முடைய முழங்கால்கள் பலப்படுத்தப்பட வேண்டும். தெய்வ சமூகத்தில நாம் வந்து செபிக்கிறது, நம்ம வனாந்தரத்திலே அலைந்து திரிந்து கொண்டிருந்தாலும், வனாந்தரத்திலே போல அலைந்து திரிகிற வாழ்வு நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட்டாலும், தெய்வ சமூகத்திலே வந்து தெய்வ சமூகத்திலே அமர்ந்து செபிக்கிறது நம்ம ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது, விடவே கூடாது. சோர்ந்து போகவே கூடாது, சோர்ந்து போகவே கூடாது. சோர்ந்து போயிட்டோம்னா நம்ம அதனுடைய பலன் என்ன செய்ய முடியாது, அறுக்கவே முடியாது. சோர்ந்து போயிட்டோம்னா அதனுடைய பலனை நம்ம அறுக்கவே முடியாது, அதனுடைய பலனை நாம் பெற்றுக்கொள்ளவே முடியாது. மாறாக நம்முடைய தளர்ந்த கைகள் திடப்படுத்தப்பட வேண்டும், தள்ளாடுகிற முழங்கால்கள் என்ன செய்யப்பட வேண்டும், பலப்படுத்தப்பட வேண்டும். அப்பொழுது வனாந்தரத்திலே தண்ணீர்களும் கடு வெளியிலே ஆறுகளும் என்ன செய்யும், பாய்ந்து ஓடும், பாய்ந்து ஓடும். தெய்வ சமூகத்திலே நாம் சோர்ந்து போகாமல் நாம் ஜெபிக்கிறவர்களாய் தளர்ந்த நம்முடைய கைகள் திடப்படுத்தப்பட்டு தள்ளாடுகிற நம்முடைய முழங்கால்கள் பலப்படுத்தப்படும் பொழுது வனாந்தரத்திலே செழிப்பு என்ன செய்யும், உண்டாகும். கடைசியாக ஒரு வசனம், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நாம் ஒருவர் வாசிக்கலாம். ஏசாயா முப்பத்தி ரெண்டு பதினைந்து. உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல்வெளி காடுகளாக என்ன செய்யப்படும், எண்ணப்படும். அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும். வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும். சாதாரணமா ஒரு புல்லு முளைக்கிறதே கூடாத காரியம் வனாந்தரத்துல. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாய் மாறும், மாறும். ஆண்டவர் அதை செய்வார். ஆண்டவர் அதை செய்கிறதற்கு வல்லவர். அவரால் கூடு கூடு. வனாந்தரத்திலே செழிப்பான வயல்வெளி, செழிப்பான வயல்வெளி காடுகளாய் மாறும், காடுகளாய் மாறும். எப்பொழுது எப்பொழுது இந்த வசனம் சொல்லுகிறது, நம்மேல் உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் மட்டும் எப்படி இருக்கும்?
அப்படியே வனாந்தரம் வனாந்தரமாகவே என்ன செய்யும்? இருக்கும். வனாந்தரம் வனாந்தரமாகவே இருக்கும். கடுவெளி கடுவெளியாகவே என்ன செய்யும்? இருக்கும். உன்னதத்தில் நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அது அப்படியே இருக்கும். ஆனால் உன்னதத்திலிருந்து ஆவி நம் மீது ஊற்றப்படும் என்று சொன்னால், அந்த பரிசுத்த ஆவியானவர் நம் மீது ஊற்றப்படுவார் என்று சொன்னால், அந்த பரிசுத்த ஆவியானவரால் நாம் நிரப்பப்படுவோம் என்று சொன்னால், அந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக் கொள்வோம் என்று சொன்னால், நம்முடைய வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியா என்ன செய்யும்? மாறும். அல்லேலூயா. சொல்லுவோம் சத்தமாய் அல்லேலூயா. வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாய் மாறும். உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் நம் மீது பொழியப்படும் பொழுது, அந்த பரிசுத்த ஆவியானவர் நம் மீது ஊற்றப்படும் பொழுது நம்முடைய வனாந்தரம் செழிப்பாய் மாறும், செழிப்பாய் மாறும். ஆண்டவர் அதை செய்கிறதற்கு வல்லமையுள்ளவர். அவரால் கூடும், அவரால் கூடும். இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக் கொள்வதற்கு, ஆவியினால் நிரப்பப்படுவதற்கு நம்மை அர்ப்பணிக்கணும், அதை வாஞ்சிக்கணும், அதை விரும்பணும். அதை என்ன செய்யணும்? அதை என்ன செய்யணும்? விரும்பணும், வாஞ்சிக்கணும். நம்முடைய இருதயத்தின் வாஞ்சை அதுவா என்ன செய்யணும்? மாறணும், மாறணும், மாறணும். மானானது நீருடைய வாஞ்சித்து கதறுவது போல, தகப்பனே என் ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து என்ன செய்கிறது? கதறுகிறது. நம்முடைய வாஞ்சை அதுவாய் மாற்றப்பட வேண்டும். தாகமுள்ளவன் மேல்தான் தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அந்த வாஞ்சை, அந்த விருப்பம் நமக்குள்ள வரணும். ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே என்னை நிரப்பும், நான் நிரப்பப்படணும். அந்த பரிசுத்த ஆவியானவர் எனக்கு வேண்டும். உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமை என்னை நிரப்ப வேண்டும் என்கிற அந்த வாஞ்சை விருப்பத்தோடு கூட நான் தெய்வ சமூகத்திலே காத்திருப்போம் என்று சொன்னால், ஆண்டவர் உன்னதத்தில் இருக்கக்கூடிய தம்முடைய ஆவியினாலே நம்மை நிரப்புவார். நம்முடைய வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாய் என்ன செய்யும்? மாறும். அல்லேலூயா. சொல்லுவோம் சத்தமாய் அல்லேலூயா. வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாய் மாறும். எனக்கு அன்பானவர்களே, ஆகார் பெயெர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தான். பெயெர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்த ஆகாருடைய அலைச்சலை கண்டு ஆண்டவர் துறவை காண்பித்து அங்கு ஆசீர்வதித்தார் என்பதை வேதத்திலே வாசிக்கிறோம். அதே ஆண்டவர் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆகாரை போல வனாந்தரத்திலே அலைந்து திரிந்து கொண்டிருக்கலாம். வனாந்தர வாழ்விலே நம்முடைய வாழ்வு கடந்து போய் கொண்டிருக்கலாம்.
ஆண்டவர் நம்முடைய வனாந்தர வாழ்வையை மாற்றுகிறவர். நம்முடைய வனாந்தர வாழ்விலையும் நம்முடைய அலைச்சலையும் கண்டு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு அமைதியை தருகிறவர். தருவார், தருவார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம், இருதயம் கிழிக்கப்பட்டு மனம் திரும்ப வேண்டும். இருதயம் கிழிக்கப்பட்டு மனம் திரும்பும் பொழுது வனாந்தரத்திலே மேய்ச்சல் உண்டாகும். தளர்ந்து போயிருக்கக்கூடிய நம்முடைய கைகளும் தள்ளாடுகிற நம்முடைய முழங்கால்களும் திடப்படுத்தும் பொழுது வனாந்தரத்திலே ஆறுகள் என்ன செய்யும்? உண்டாகும். உன்னதத்தில் இருக்கிற ஆவி நம் மீது ஊற்றப்படும் பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியா என்ன செய்யும்? மாறும். ஆண்டவர் அதை செய்வார். நம்ம வாஞ்சிப்போம். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நம்முடைய இருதயத்தை திருப்புவோம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்முடைய வாழ்வில் வனாந்தரத்தை மாற்றி நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட மேலான கிருபைகளை நாம் யாவருக்கும் நிறைவாய் தந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமென்.